செழியன் பயங்கர கோவமா திட்டுறாரு. இங்கே பாருங்க, இந்த கல்யாணத்தில் எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது. எனக்கு ஜெனி குழந்தை 2 பேர் தான் முக்கியம். என் உயிர் போனால் கூட அவங்கள மட்டும் தான் நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே வந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு பயங்கரமாக கோவப்படுது. எதுக்காக எடுத்தங்க கவுத்தன்னு பேசுகிற செடியா, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, யாருமே என்னோட விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு செழியன். பாக்கியாவும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, என் பையன் ஜெனியை ரொம்ப லவ் பண்ணுறான், கண்டிப்பாக அந்த பொண்ணு கூட தான் வாழ்வான். இந்த கல்யாணத்தில் அவனுக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லாமல் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராமமூர்த்தி சொல்கிறாரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு. இல்லை மாமா, எல்லாத்தையும் கரெக்டான நேரத்தில் கரெக்டான இடத்துல பேசி தான் ஆகணும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, இதுக்கும் மேலே நம்ம இங்கே இருக்கணுமா, போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நில்லுங்க நில்லுங்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பேசி முடிவு பண்ணலாம், உடனே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கர கோவமாக அப்படியே டென்ஷனாக பேசுகிறாங்க. இல்லைங்க, இதுக்கு மேலே இதை பற்றி பேச எதுவுமே கிடையாது, தயவு செய்து நீங்கள் எங்ககிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அவங்க போனோடனே பயங்கரமாக கோவம் வருது கோபிக்கு. ஏய், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை யார் கூப்பிட்டா? எங்கள் அம்மா அப்பா நான் 3 பேரும் சேர்ந்து என் பையனுக்கு ஒரு நல்லது பண்ணி வைக்கிறோம், நீ எதுக்காக வந்து தடுக்கிற? ஆமாம் பாக்கியா, குழந்தைங்க நல்லா இருந்தால் உனக்கு பிடிக்கவே பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கர கோவமாக திட்டுறாங்க. அத்தை, சூழ்நிலையை புரிஞ்சுக்கங்க, ஜெனி தான் அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், நான் எங்கெல்லாம் பார்த்தா உனக்கு ஆளாவே தெரியலையா, நீ எடுக்கிறது தான் முடிவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு கோபி. பாக்கியா அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறேன், எங்கள் அம்மாவை யாருமே திட்டக்கூடாது. எங்கள் அம்மா எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்கிறாங்க, எங்கள் அம்மாவை யாருமே திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செடின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போகிறாரு. ராமூர்த்தியும் சொல்கிறாரு, கொஞ்சம் விட்டு பார்த்துருக்கலாமா, ஏம்மா நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவரும் போகிறாரு. பயங்கர கோவமாக இருக்குது ஈஸ்வரிக்கு. நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, உன் பிள்ளைங்க யாரையுமே நிம்மதியாக இருக்க விடாத, எல்லா பசங்களோட வாழ்க்கையும் அழிச்சிடு சரியா, இனியாவுக்கோட வாழ்க்கையோட நிம்மதியாக இருக்க விடாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க ஈஸ்வரி. அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. செழியன் இனியா 2 பேருமே அப்படியே தோளில் சாஞ்சிக்கிறாங்க பாக்கியா தோளில். பாக்கியா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு செழியன் கேட்குறாரு. எல்லாமே சரியாகவும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கர கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் ஜெனி அப்படியே படுத்து அழுதுகிட்டே இருக்காங்க. செழியனோட அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உள்ள ஜோசப் வச்சு பூட்டி வச்சிருக்காரு. அப்போ கரெக்டாக பாக்கியா வராங்க. நான் ஜெனிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜோசப் சொல்கிறாரு, எதுக்காக உங்களுக்கு வேறு வேலை கிடையாதா, அடிக்கடிக்கு இங்கே தான் வந்துட்டு இருப்பீங்களா, நீங்கள் வரக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு ஜோசப் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, 2 வீட்டுக்காரும் சேர்ந்து எடுக்கிற முடிவில் அவங்களோட வாழ்க்கை தான் பாதிக்கப்படுது. நீங்கள் என்னடா ஜெனிக்கு கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் செழியனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, டேட்டும் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஜெனி பயங்கரமாக கத்துறாங்க. என்னது செழியனுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுறாங்க. டாடி கதவை திறங்க டாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கதவை அப்படி இடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு. ஒரு வாட்டி ஜெனி செழியன் 2 பேரும் சேர்ந்து பேசினா கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் நாங்கள் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் சொல்கிறாரு. அப்பா தயவு செய்து கதவை திறப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க ஜெனி. அப்படியே பார்க்குறாங்க ஜெனியோட அம்மா. பாக்கியா சொல்கிறாங்க, நல்லா கேட்டுக்கங்க, பெரியவங்க 2 பேர் தான் சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனால் பண்ணது தப்பு தான், செழியன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவன் தப்பு அவன் உணர்ந்துட்டான். இனிமே அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். தப்பு பண்ணவங்களை மன்னிக்கலைன்னா அப்புறம் உலகத்தில் யாருமே வாழவே மாட்டாங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ தப்பு பண்ணுறாங்க, தப்புன்றது தெரியாமல் தான் பண்ணிட்டாங்க. அதை நம்ம மன்னிக்கிறதுல தப்பே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் ஒருத்தர் மறக்கவும் மாட்டாங்க, வெறுக்கவும் மாட்டாங்க. ஏதோ கோவத்தில் தான் அப்படி இருக்காங்க. அந்த கோவம் சரியாகும், கண்டிப்பாக அவங்க மனசு மாறும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் பயங்கர கோவமாக திட்டாரு. அப்பயும் பாக்கியா பேசிக்கிட்டே இருக்காங்க. இல்லை நீங்கள் இப்போ கிளம்புங்க, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோட அம்மா சொல்கிறாங்க. பாக்கியா அங்கேருந்து பயங்கர கோவமாக வீட்டுக்கு வராங்க. சமையல் ரூமில் இருக்காங்க. அப்போ ராமமூர்த்தி வராரு. வந்தவுடனே பாக்கியா கேட்குறாங்க, இல்லை மாமா அத்தை அவர் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் நீங்கள் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ராமமூர்த்தி கிட்ட கேட்குறாங்க. இல்லைம்மா அவனோட வாழ்க்கையை அப்படியே விட்டுற முடியாதுல்ல, கரெக்டு தான், இன்னும் டிவோர்ஸே ஆகலை, அதுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. எனக்கும் புரியுதுமா, தப்பு தானே, ஆனால் என்ன என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு ராமமூர்த்தி கேட்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, கண்டிப்பாக ஜெனி செழியன் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க. அவங்க ஒன்று சேர்றதுக்கு என்ன பண்ணணுமோ எல்லா வழியும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா, ஆனால் நடக்குமா? நம்ம நிறைய வாட்டி போய் பேசிட்டோம், ஆனால் அங்கே எதுவுமே நடக்கலையேம்மா அப்படின்னு ராமமூர்த்தி சொல்கிறாரு. நடக்குமாம்மா, நடக்கும். என் பையன் செழியன், எனக்கு இல்லாத அக்கறை அவங்க எல்லாருக்குமே எனக்கு தெரியும். என் பையனோட வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இது எல்லாமே ராமமூர்த்தி பார்த்துட்ருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பேன், ஜெனி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவா, நடக்கும், நடக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராமமூர்த்தி சொல்கிறார், நல்லது நடந்தால் சந்தோஷம் தாம்மா, செடியை நல்லா இருந்தால் எங்களுக்கு போதும், அவன் தனியாக இருக்கிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு ராமமூர்த்தி சொல்கிறாரு. சரி மாமா, இனிமேல் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லைம்மா ஏதோ அவள் பண்ணுறா, நான் கூட உட்காந்தேன், அவ்வளோதான், எனக்கும் இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி பாக்கியா கிட்ட சொல்கிறார்.